தீபாவளி பண்டிகை மோடு வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
எஸ்.
எல்லாரும் மும்முரமா பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஆமா.
சென்னையே அந்த ரங்கநாதன் தெரு, அந்த ஷாப்பிங் பண்ற ஏரியாக்கள் எல்லாமே மக்கள் கூட்டம் வந்து குவிஞ்சுக்கிட்டு இருக்கு.
பயங்கர கூட்டம். ம்.
நீங்க ஷாப்பிங் பண்ணி முடிச்சிட்டீங்களா?
ஆ, போயிட்டே இருக்கு ப்ரோ.
பா, பயங்கரமான ஷாப்பிங்கா இருக்கு போல இருக்கே.
போயிட்டே இருக்கு. அப்படிலாம் இல்லை, போறேன், கூட்டமா இருக்கு, ரிட்டர்ன் வந்துடுறேன். கூட்டம் இல்லாத நேரமா பாத்துக்கிட்டு இருக்கேன், பார்ப்போம்.
அப்படியா? சிறப்பு. ஏன்னா தலை தீபாவளி வேற கொண்டாட போறீங்கல்ல, அதனால சிறப்பா தான் இருக்கும் பர்ச்சேஸ் எல்லாமே.
ம். Okay bro.
நிறைய பேர் ஆஃபர் மேல ஆஃபரா வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்கல்ல.
ஆமா.
இந்த விகடன் சார்பாகவும் நம்ம நேயர்களுக்கு அந்த டிஜிட்டல் சப்ஸ்கிரிப்ஷன் ஆஃபர் வந்து கொடுத்துருக்காங்க.
ஆமா. ம்.
ஒன் இயர் பேக்கில் வந்து நீங்க வாங்குனீங்கன்னா எட்நூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா வந்து சேமிக்கலாம். டூ இயர்ல வந்து ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா வந்து சேமிக்கலாம்.
நீங்க லைஃப் டைம்ல பதினோராயிரம் ரூபாய் சேமிக்கலாம். அதுக்கான லிங்க்ஸ் வந்து கீழே கொடுத்துருக்காங்க.
ஆமா, காத்திருக்கிறது அதேதான்.
தீபாவளி பரிசு காத்திருக்கிறது, லிங்க்ல வந்து பாருங்க. ஆமா, போயிடலாம்.
சரி, ஷோக்குள்ள போயிடலாமா? Welcome to the imperfect show, Cibi Chakaravarthy.
நான் உங்கள் Venkatesh.
சமத்துவ மக்கள் கட்சியுடைய தலைவர் சரத்குமார் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, நான்லாம் முன்னாடியே சிஎம் ஆக வேண்டியது, நான் நிறைய பேருக்கு ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் நிறைய பேருக்கு உதவி பண்ணியிருக்கேன்.
ம். ஆ.
அப்ப இந்த சமூக வலைதளங்கள் இந்த கேமரா மொபைல்லாம் இல்லவே இல்லை.
ம்.
அப்பயே அதெல்லாம் நான் சேவை பண்றப்ப இருந்ததுன்னா இப்ப யார் சிஎம்னு நினைக்கிறீங்க, நான் தான் சிஎம் ஆயிருப்பேன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு நாட்டாம.
முதல்ல இந்த சமத்துவ மக்கள் கட்சின்னு கேட்டது எனக்கு ஃப்ரெஷ்ஷா இருக்கு. திமுக, அதிமுக, பாஜக இதுல காணாம போன சமத்துவ மக்கள் கட்சி அப்பப்ப திடீர்னு வந்து சீனுக்கு வருது. எனக்கு ஒரு லாஜிக் புரியல.
அதேதான். ம்,
அப்பவே சோசியல் மீடியா இருந்திருந்தா அப்பவே சிஎம் இருப்பார்ல.
கழட்டி இருப்பாரு.
ஆமா, ஏன் அப்பவே இவர் மட்டுமா இருந்திருப்பாங்க சோசியல் மீடியால? இப்ப இருக்கிறவங்களும் அப்பயும் இருந்திருப்பாங்கல்ல.
ம், இருந்திருப்பாங்க.
அப்ப மட்டும் எப்படி ஜெயிச்சிருப்பாரு இவரு?
அது சின்ராசு யோசிக்காம விட்டாரு பிரதர்.
என்ன நீங்க?
நான் வந்து சேவை மனப்பான்மையோட தான் கட்சி நடத்திக்கிட்டு இருக்கேன், சம்பாதிக்கிறதுக்காக நான் அரசியலுக்கு வரவே இல்லை, சம்பாதிச்சதை மக்கள் கொடுக்கறதா வந்திருக்கேன்னு சொல்லிட்டு சின்ராசு வந்து என்னென்னமோ பேசுறாருப்பா.
ஆ. ம். ம். கையில பிடிக்க முடியாது மைக்க கொடுத்தா.
ஓகே, இத்துடன் விளையாட்டு செய்திகள் நிறைவடைந்தது. அடுத்த செய்தி நம்ம சீரியஸா வந்து பேசலாம்.
ஆமா, பேசுவோம். தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு தொடர்பான அந்த அருணா ஜெகதீசன் ஆணையம் சட்டமன்றத்துல தாக்கல் செய்யப்பட்டது. அது மேல வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் பயங்கரமான நடவடிக்கை வந்து எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சட்டமன்றத்திலேயே வந்து பேசியிருக்காரு. ஏகப்பட்ட விஷயங்கள் பேசியிருக்காரு போல அதுல. ம்.
ஆமா பிரதர், முக்கியமா என்ன சொல்றாங்கன்னா, எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியவே இல்லை அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தாரு.
ம். ஆ.
ஆனா அந்த ஆணையத்தை ரொம்ப தெள்ள தெளிவாக அவருக்கு வந்து எல்லாமே தெரியுங்கிறத வந்து சொல்லப்பட்டிருக்கு.
ம்.
கடப்பாறையை முழுங்கிட்டு கசாயத்தை குடிச்சு இது பண்ண மாதிரி, டைஜஸ்ட் பண்ண மாதிரி இதை பண்ணியிருக்காரு அவரு.
ஆனா, ஆனா கடப்பாறை முழுங்கினாலும் எந்த வித ரியாக்ஷனுமே கொடுக்காம வந்து இப்ப வரைக்கும் அப்படியே மெயின்டைன் பண்றாரு பாருங்க.
நான் சும்மா விட மாட்டேன்னு சொல்லிட்டு ஸ்ட்ரிக்டா சொல்லியிருக்காரு.
ஆ?
எனக்கு அதுக்கு சம்பந்தமே இல்லாத மாதிரியே இருக்காரு.
ஆ.
ஆனா என்னன்னா, சிஎம் பேசுறப்ப ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காரு, இந்த ரெண்டு ஆணையமும் நம்ம ஆட்சிக்கு வந்து அமைக்கப்படவே இல்லை, எடப்பாடி பழனிசாமி தான் இந்த ரெண்டு ஆணையத்தையுமே அமைக்கிறாரு.
ஆ. ம்.
அந்த ஆணையத்தோட அறிக்கை தான் இப்ப வெளியே வந்திருக்கு.
ம்.
அப்பவே இந்த ஆணையம் விசாரிக்க ஆரம்பிச்சுட்டாங்க, அது விசாரிச்சு முடியறதுக்கு நம்ம ஆட்சி வந்துருச்சு.
ம். ஆ.
அப்ப இவங்க அமைச்ச ஆணையத்திலேயே இவரை பத்தி எதிராக வந்திருக்குங்கிற பட்சத்துல நாங்க சும்மா விட மாட்டோம், நாங்க நிச்சயமா குற்றவாளிகள் மீது ரொம்ப கடுமையான நடவடிக்கை எடுப்போம் அப்படிங்கிறத சொல்லிட்டு அந்த இறந்து போனாங்கல்ல பிரதர், அவங்களுக்கு வந்து கூடுதலாக ஐந்து ஐந்து லட்சம் வந்து தரப்படுங்கிறத சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
அந்த வழக்குகள் போட்ட பல பேர் மீது அந்த வழக்குகள் வந்து நீக்கப்படும்னு சொல்லியிருக்காரு.
ம். ம்.
தடையில்லா சான்றிதழ், ஏன்னா வழக்கு போட்டாங்கன்னா வேலைக்கு போற சிரமமா இருக்கும்ல, அதனால தடையில்லா சான்றிதழ் வழங்கப்படுங்கிறத முதல்வர் மு க ஸ்டாலின் சட்டமன்றத்திலேயே அந்த நூத்தி பத்து விதியின் கீழே வந்து சொல்லியிருக்காரு.
ஆமா, ஆமா. ம். அது மட்டும் இல்ல, துறை ரீதியான நடவடிக்கைகளும் எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ம்.
குறிப்பா வந்து தூத்துக்குடி ஆட்சியரா இருந்த அப்ப இருந்தவர், அப்புறம் வந்து மூன்று வருவாய்த்துறை அதிகாரிகள், தென்மண்டல ஐஜி, தென்மண்டல டிஐஜி, இப்படி ஒரு பதினேழு பேரை மொத்த மொத்தமா வந்து இப்போ வந்து நடவடிக்கை எடுக்கிறதுக்கான ப்ராசஸே ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
ம்.
உடனடியா வந்து நடவடிக்கை எடுக்க போறோம், யாரையுமே வந்து கூண்டுல ஏத்தாம விட மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இது வெறும் சொல் மட்டும் இல்லாம செயல்படுத்தி காமிச்சா மட்டும்தான் அடுத்து வரவங்க அதிகாரிகள், காவல்துறை எல்லாருமே பயப்படுவாங்க.
ம்.
ஏன்னா அரசியல்வாதிகள் வந்து அவங்க பாட்டுக்கு சொல்லிட்டு எஸ்கேப் ஆயிடுவாங்க. இப்ப எடப்பாடி பழனிசாமி சிக்க முடியுமா? அவர் எஸ்கேப் வெளியே வந்துருவாரு.
ம். ஆமா.
துறை ரீதியா யார் சிக்க போறாங்கன்னா இவங்களாம் தான் சிக்க போறாங்க.
ம்.
ஆனா வெல் பிளானா அதுன்னு தெள்ள தெளிவா தெரியுதுங்க.
கரெக்ட்.
எடப்பாடிக்கு சொல்லப்பட்டிருக்கு, ஆனா அவர் கண்டுக்கவே இல்லை.
ம்.
மாவட்ட ஆட்சியர் ஸ்பாட்ல இல்லை, எஸ்பி ஸ்பாட்ல இல்லை. அப்ப என்ன அர்த்தம்? முன்கூட்டியே இதெல்லாம் தீர்மானம் பண்ணி தான் நட அந்த துப்பாக்கி நடந்திருக்குங்கிறத தெள்ள தெளிவா வந்து தெரியுது.
தெளில தெளிவா இருந்துச்சு. அதிகாரம் என்பது மக்களை காப்பாத்துறதுக்கு தான் இருக்கணுமே தவிர இந்த மாதிரி அழிக்கிறதுக்கு இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு பெரிய உதாரணம்.
ஆமா, ஆனா இந்த தமிழ்நாடு சட்டமன்றம் ஒரு மூன்று நாட்கள் தான் நடந்திருந்தா கூட பல்வேறு சம்பவம் வந்து இந்த மூணு நாட்கள் வந்து நடந்து வந்து முடிஞ்சிருக்கு.
ம். அது.
பதினேழாம் தேதி கூடிச்சு இரங்கல் தீர்மானம் மட்டும் நடத்தி வந்து முடிச்சாங்க.
ம். ஆமா.
பதினெட்டாம் தேதி வந்து தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு அந்த அறிக்கை வெளியாச்சு. ஜெயலலிதா மர்ம மரணம் தொடர்பாக ஆறுமுகசாமி அந்த ஆணையம் வந்து வெளியாச்சு, அந்த அறிக்கை வந்து வெளியிட்டாங்க.
ம். ம்.
அதற்கு பிறகு அந்த இந்தி எதிர்ப்புக்கு ஸ்டாலின் கவர்மெண்ட் நிறைய விஷயங்கள் வந்து சட்டமன்றத்துல கூடி பேசினாங்க. நேத்து வந்து மறு தேதி குறிப்பிடாம வந்து அவை வந்து ஒத்தி வச்சிருக்காங்க.
ம். ஆமா.
பன்னெண்டு மசோதாக்களை வந்து நிறைவேற்றிருக்காங்க.
நாங்க வந்தது இந்த தீபாவளி பரிசு கொடுத்துட்டு நீங்க இதை பத்தி பேசிட்டு நாங்க தீபாவளி முடிச்சுட்டு வரோம் அப்படின்னு சொல்றதுக்கு தான் வந்து அவங்க சட்டப்பேரவை வந்திருக்காங்க.
ம். ஆமா, அரசியல்வாதிகளுக்கு இப்ப தீபாவளி ஸ்டார்ட் ஆயிருச்சு.
ம்.
ஏன்னா அரசியல்வாதிகள் வந்து நிறைய பேர் வந்து தீபாவளி பரிசு கொடுத்து வந்து சந்தோஷப்படுத்தணும்ல, அதனால எல்லாம் ஊருக்கு கிளம்பி போயிட்டாங்களாம்.
ம். ம். ஓஹோ ஹோ.
ஆமா,
இன்னொரு பக்கம் வந்து எடப்பாடி பழனிசாமி உண்ணாவிரதம் அதுன்னு போனாரு.
உண்ணாவிரதமா? அது உண்ணாவிரதமே கிடையாதுங்க.
ஆ.
என்னன்னா வள்ளுவர் கோட்டம் வந்தாங்க, அனுமதியை கொடுக்கலன்னு சொல்லிட்டு தான் பஸ்ஸில் ஏற்றி அந்த ஆர்ஆர் ஸ்டேடியத்துல உட்கார வச்சாங்கல்ல.
ம். ஆமா.
என்னன்னா காவல்துறை எப்பயுமே ஒரு மண்டபத்துல இந்த மாதிரி ஸ்டேடியத்துல உட்கார வைக்கிறப்ப என்ன பண்ணுவாங்கன்னா மத்தியானத்துக்கு தயிர் சாதமும் சாம்பார் சாதமும் வாங்கி வந்து கொடுப்பாங்க.
ம்.
அதான் நடைமுறையா இருக்கு.
ஆ, நாங்க உண்ணாவிரதமாச்சே தொட மாட்டோமே அப்படின்னு ரோசமால இருந்திருக்கணும்.
அப்படிதான் சொல்லிருக்கணும். அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, எங்களுக்கு சாம்பார் சாதம் வேணா தயிர் சாதம் வேணா ஒரே சண்டை போலீஸ் கூட.
ஆ. அடடா.
பரவாயில்லப்பா உண்ணாவிரதம் அங்க நடத்த முடியலன்னு சொல்லிட்டு ஆர்ஆர் ஸ்டேடியத்துல நடத்துவாங்கன்னு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க.
ஆ.
அதான் ட்விஸ்ட்.
ஆ.
என்னன்னா காலையில ஆர்டர் பண்றான்ட்டாங்களாம். ஒரு தனியார் ஹோட்டல்ல மட்டன் பிரியாணி அவ்வளவு பேருக்கு ஆர்டர் பண்ணிட்டு வந்துருக்காங்க.
ஓ. ஓ. ஆ.
அந்த அடைச்சி வச்சதுனால அந்த வாகனத்தை உள்ள விட முடியல, அந்த ஹோட்டலோட வாகனத்தை.
ம்.
உடனே அங்க இருக்கிறவங்க பெரிய போராட்டம் பண்ணிருக்காங்க.
ஓஹோஹோ. ஆ.
ஏ எங்களுக்கு மட்டன் பிரியாணி உடனே கொடுத்து வேணுங்க எங்களுக்கு அப்படி இப்படின்ட்டு
அதுக்குதான் கம்முனு கடைன்னாரோ எடப்பாடி பழனிசாமி.
கம்முன்னு இருங்க அப்படின்ட்டு.
ஆ, எங்களுக்கு பசிக்காதா, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு இருக்காரு.
ஆஹ் அப்புறம் அந்த மட்டன் பிரியாணி வண்டியை விட்டு எல்லாரும் சாப்பிட்டு செட்டில் ஆயிருக்காங்க சாவகாசமாக.
ம். ஆ, அதாவது நாங்க சும்மா ரெய்டுனாலே வந்து உடனே வந்து டே கலை அலங்காரம் அப்படிங்கிற மாதிரி சாம்பார் சாதம், தயிர் சாதம், பொங்கல், வடை, ரோஸ் மில்க்னு எல்லாம் வந்து சப்ளை பண்ணிடுவோம்.
அப்புறம் கிளம்பி வீட்டுக்கு போயிருக்காங்க.
இவ்வளவு பெரிய உண்ணாவிரதமே ந- நடத்துறோம்.
பண்ணிடுவோம். இது உண்ணாவிரதம்னு சொன்னா மட்டன் பிரியாணி இல்லாம என்னத்த உண்ணாவிரதம் இருக்கிறது?
அதானே, ஆ, மற்ற உணவுகள் உண்ணா விரதம் இது, பிரியாணி ஒன்லி உண்ற உணவு விரதம்.
ஆமா அதேதான் அதேதான்.
ம்.
ஆனா நேற்று வந்து பத்திரிகையாளர்கள் பேட்டியெல்லாம் முடிச்சதுக்கு பிறகு சாவகாசமாக கே வி முனுசாமி கிட்டையும் நீங்க பக்கத்துல இருக்கிற சகாக்கள்கிட்டையும் மனம் விட்டு பேசிக்கிட்டு இருந்தாரா எடப்பாடி பழனிசாமி, கருப்பு சட்டையை போட்டுக்கிட்டு.
ம். ம். அப்படியா? ஆ, என்ன பேசியிருப்பாரு?
ஆ? என்ன பேசிட்டு போற, அடுத்து என்னன்னே உங்க வீட்டுக்கு ரைடு வர போறாங்க.
நான்
நான் என்னன்னா சிவி சண்முகம் மட்டும் ஒயிட் அண்ட் ஒயிட் வந்திருந்தாப்புல.
ஆ.
எப்பயுமே தனியா தெரியாத பாத்தீங்கன்னா நம்பாலு அவர்கிட்ட யாரையும் இன்ஃபார்ம் பண்ணல போல இருக்கு.
எப்பா, இல்ல அவர் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிருப்பாரு. நீங்க கருப்பு போட்டு வந்துருங்கன்னா, ஓ கருப்பு போடக்கூடாதா அப்படின்ட்டு வெளியில வந்திருப்பாரு நான் நினைக்கிறேன். ம்.
கன்ஃபியூஸ் ஆயிருப்பாரு பிரதர். காலையில டானிக் ஏதாவது குடிச்சிருப்பாப்புல. அவர் ஒயிட்டுங்கிறதே கருப்பா தெரிஞ்சிருக்கும் அவருக்கு,
ஓ. நிறைய பேருக்கு சளி காய்ச்சல் வந்துட்டு இருக்கு, அதுக்கான டானிக் ஏதாவது குடிச்சிருக்கலாம்.
மேபி இருந்திருக்கலாம்.
ஆமா.
பகல் கொள்ளை அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம்.
ம்.
ஒண்ணு வந்து சுங்கச்சாவடி போட போற இடங்கள் எல்லாமே பகல்ல வந்து அப்படியே வசூலிச்சுக்கிட்டே இருப்பாங்க.
ஆமா, வாங்கிட்டு இருப்பாங்க. ம்.
இன்னொரு பக்கம் என்னன்னா அந்த ஆம்னி பேருந்துகள் தான்.
ரைட்டு.
ஆ?
பண்டிகை காலம்னு வந்துட்டா சின்ராசை கையில பிடிக்க முடியாது அப்படின்ட்டு அவங்க பண்ற அட்டூழியம் இருக்கு.
இந்த விஜயதசமி அப்பவே அவ்வளவு தூரம் சொன்னாங்க மக்கள், நிறைய பேர் வந்து குமுறுனாங்க.
ம். ம்.
ஏங்க நாலு நாள் லீவ்ல ஊருக்கு போயிட்டு வந்தாலே கிட்டத்தட்ட பர்சன் வந்து பதம் பாத்துற மாதிரி இருக்கு, குறைஞ்சது ஆறாயிரம் ரூபாய் இல்லாம போயிட்டு வர முடியல, சென்னை திரும்ப முடியல அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க.
ம்.
தமிழக அரசுகிட்டயே பயணிகள் வந்து புகார்லாம் கொடுத்தாங்க.
ம்.
என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? சிவசங்கர் போக்குவரத்து அமைச்சர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஏழை எளிய மக்கள் எல்லாம் பாதிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாருல. இப்ப அதுக்கான பலனை நம்ம தான் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம்.
ஆ. ம். அது வேற சொல்றாப்புல, டிக்கெட் எவ்வளவுன்னு தெரிஞ்சுதானே ஏறுறீங்க.
ம்.
ஆமா தெரிஞ்சுதாங்க கேக்குறேன், அதிகமா இருக்கு, ஏதோ நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அவர் என்ன சொல்றாரு, அதெல்லாம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தான் போகணும், இல்லாட்டி நீங்க க- அரசு பேருந்துல போங்க அப்படிங்கிறாரு.
ம். ம்.
நீங்க வந்து விலை அதிகமா இருக்கு, நீங்க வச்ச விலையை விட அதிகமா இருக்கு, அதை நீங்க கட்டுப்படுத்துங்கன்னு தான் நாங்க கேக்குறோம். அதனால நீங்க வந்து ஆம்னி பஸ்லயே போகாதீங்கன்ற மாதிரி நீங்க பேசாதீங்க, அதிக கொள்ளையை நீங்க தடுங்கன்னு நாங்க சொல்றோம். ஆனா அது வந்து அவர் காதுல விழுகல.
ஆமா, மக்கள் சொல்றது, ஏழை மக்கள் சொல்றது காதுல விழுகல, ஆனா தனியார் பேருந்துகள் சொல்றது நல்லா வந்து காதுல விழுகுதான்.
ம். அவங்க பாவம் தானே அப்படின்றாரு.
அப்ப அது யாருக்கான அரசாங்கம்னு ஒரு கேள்வி வருதா இல்லையா?
ஆமா.
இப்ப ஒண்ணும் இல்லைங்க, இன்னைக்கு இப்ப இந்த ஷோக்கு வர்றதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி நானும் வெங்கட்டும் வருணும் இங்க எல்லாருமே சேர்ந்து அந்த ஸ்கிரீன்ஷாட்லாம் எடுத்துட்டு வந்திருக்கோம் பாருங்க.
ம். ம்.
மதுரைக்கு எவ்வளவு தெரியுங்களா பிரதர்? செமி ஸ்லீப்பர் நான் சொல்லி உட்காந்துட்டு போறதுக்கான அந்த சீட்ல உட்காந்துட்டு போகணும்னா மூணாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபா ஒரு டிக்கெட்.
ம்.
நான் சொல்றது ஒரு டிக்கெட் உட்கார்ந்து போகணும்னா.
ஒரு டிக்கெட்டுக்கு. ம்.
இதே படுத்துட்டு போகணும்னா நானூறு ரூபா எக்ஸ்ட்ரா கட்டணும், மூணாயிரத்தி எட்நூறு ரூபா.
ம். ஓஹோ, ஃப்ளைட்லயே அவ்வளவு இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
ஆமா, ஸ்லீப்பருமே மூணாயிரத்தி நானூத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு இருக்கு.
ம். ம்.
இன்னொரு இது வந்து மூணாயிரத்தி எட்நூத்தி எழுபது ரூபாய்க்கு இருக்கு. இது வந்து மதுரைக்கு.
ம்.
இதே வந்து கோயம்புத்தூருக்கு பாருங்க, நாலாயிரம் ரூபா நாலாயிரம் ரூபா நாலாயிரம் ரூபா இடத்த ஒரு இது பஸ் டிராவல் போட்டுட்டு மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது மட்டுமே போட்டுருக்காங்க.
நாலாயிரம். ஆ.
ஐம்பது ரூபா கம்மி பண்ணிருக்காங்களாம்.
ஓ! ஆஃபர் பிரைஸ்ல போறோன்ற ஒரு குஷிய வந்து பேசஞ்சர்ஸ் குடுக்கறதுக்காக இருந்திருக்கும்.
ஆமா.
இதுல என்னன்னா, அந்த ஆம்னி ப பேருந்துகள் அமைப்பு என்ன பண்ணாங்கன்னா, ஒரு டிக்கெட் வரையறை வச்சாங்க இல்லையா? அதுல இவ்வளவுதான் நாங்க வந்து வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதுவே அதிகமா தான் வச்சிருந்தாங்க.
ம்.
அதுக்கு முன்னாடி ஐநூறு ரூபாய்க்கு போயிட்டு வந்துட்டு இருந்த மதுரைக்கு அவங்க லிஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் அறுநூத்தம்பது ரூபால இருந்தா ஸ்டார்டிங்ன்ற மாதிரி ஆச்சு.
ம்.
இப்ப அதிகபட்சம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா வரைக்கும் வச்சிருந்தாங்க. நீங்க சொல்றத பார்த்தா மூவாயிரத்தி நானூறு ரூபாங்கிறீங்க இப்போ.
மூணாயிரத்தி ஐநூறு ரூபா பிரதர், நான் சொல்றது ஒரு டிக்கெட்டு. இப்ப யோசிச்சு பாருங்க, ஒரு ஃபேமிலியில ஒரு நாலு பேர் இருந்தாங்கன்னா இப்ப மூணாயிரத்தி ஐநூறு இன்ட்டு நாலு யோசிச்சு பாருங்க.
ம். ம். ம்.
நான் சொல்றது போறதுக்கு மட்டுமே. இப்ப அப் அண்ட் டவுன் போயிட்டு வரணும்னா கிட்டத்தட்ட ஒரு மாசம் சம்பளத்தை எது கொடுக்குற மாதிரி கொடுக்குற மாதிரி இருக்கும். இப்ப அரசு பேருந்துகள்ல போகணும்னா கூட அரசு பேருந்துகள் கம்மியான அளவுல தான் வந்து இயக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு.
ம்.
இன்னொன்னு என்னன்னா, அரசு பேருந்துகள்ல அந்த சீட்லாம் இருக்கும்ல, நிறைய பேர் வந்து கொஞ்சம் வயசானவங்களா இருப்பாங்க, கொஞ்சம் கம்ஃபர்டபுளா கூட்டு போகணும்னு நினைப்பாங்க.
ஆமா.
அதுக்கான கொஷன் ஷீட்லாம் கவர்மெண்ட் பஸ் இருக்குமாங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
ம். கேள்வி இருக்கு.
அதனால கொஞ்சம் கம்ஃபர்டபுளா போகணுங்கிறதுக்காக ஆம்னி பஸ் புக் பண்றாங்க.
ம்.
அதுக்குன்னு இவ்வளவு தூரம் பகல் கொள்ளையா? அதுக்கு அரசாங்கம் சப்போர்ட் பண்ணுமா?
அதானே. உங்க கட்டண கொள்ளையை தான் வந்து தடுக்க சொல்லிட்டு இருக்காங்க.
ஆ?
நீங்க வந்து கட்டணமே வந்து வைக்கக்கூடாதுன்னு யாரும் சொல்ல கிடையாது.
ஆ, அது தடுக்க முடியல. நீங்க பாருங்க, இவரே வந்து தலை தீபாவளிக்கு ஊருக்கு போகணும், டிக்கெட் கிடைச்சதா?
ம், ஆமா. எங்க ப்ரோ எல்லாம் பயங்கர காஸ்டா இருக்கு. இந்த காஸ்ட் போட்டு நம்ம போறதுக்கு பேசாம கார்ல போயிட்டு வந்துடலாம் போல இருக்கு.
ம்.
அதை விட கம்மியா தான் செலவாகும்னு நினைக்கிறேன். எல்லாம் மொத்தமா சேர்ந்து போனோம்னா.
மொத்தமா ஷேரிங்ல போனீங்கன்னா கம்மியாகும்.
ஆ.
இல்லாட்டி வச்சுக்கோங்களேன், நீ தனி-, தனியா போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு பெட்ரோல் டீசலு, இந்த பகல் கொள்ளை முன்னாடி சொன்னோம்ல, செக் போஸ்ட்ல ஒவ்வொரு அந்த சுங்க வரி, அங்கேயே வந்து வரி புடி எடுத்துப்பாங்க.
ம். ஆமா, ஆமா. சுங்க ஆ. இப்படி போய் இப்படி கொடுத்த போனஸா அப்படி வாங்கிட்டு போயிடுறாங்க. இதுதான் வந்து தீபாவளி போல இருக்கு. ப்ரோ முன்னாடிலாம் முன்னாடி இல்லை, இப்போ வரைக்கும் நீங்க வந்து குடிச்சிட்டு வண்டி ஓட்டினாதான் உங்க மேல வந்து அபராதம் போடுவாங்க, இல்ல சட்டப்படி நடவடிக்கை எடுப்பாங்க.
எனக்கு அந்த பழக்கமே இல்லை. ஆ.
ஆமா, இனிமேல் வந்து அதுதான் உங்க மேல பழக்கம் இல்லாதவங்களுக்காக புதிய சட்டம் கொண்டு வந்திருக்காங்க. என்னன்னா, நீங்க குடிச்சவங்க கூட உட்காந்துட்டு போனாலும் உங்க மேல நடவடிக்கை நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு புதிய மோட்டார் வாகன சட்ட திருத்தத்தை வந்து தமிழ்நாடு அரசு கொண்டு வந்திருக்காங்க. அதன் மூலமா வந்து நீங்க குடிச்சிட்டு பின்னாடி உட்காந்துட்டு போனாலே பத்தாயிரம் தான்.
ம்.
நீங்க குடிச்சிருக்கணும்னு அவசியம் கிடையாது.
அதான் சார், இவன் தான் குடிச்சிக்கிட்டு இருக்கான் அப்படி இப்படி எனக்கு தெரியாது சார் சொன்னாங்கன்னா புடனையிலே போடுவாங்கன்னு நினைக்கிறேன் காவல்துறை. இனிமேல் பத்தாயிரம் ரூபா ஃபைனா?
அதேதான் பத்தாயிரம் ரூபா ஃபைனு.
அது மட்டும் கிடையாதுங்க, ஹார்ன் தேவையில்லாம அடிச்சீங்கன்னா அதுக்கு தனியா ஃபைனு, லைசன்ஸ் இல்லைன்னா அதுக்கு ஃபைனு, ஆம்புலன்ஸுக்கு சில பேர் வந்து வழி விடாம போயிட்டு இருப்பாங்கல்ல, அவங்களுக்குலாம் வந்து ஸ்பாட் ஃபைனுன்னு சொல்லியிருக்காங்க.
அதுக்கும் பத்தாயிரம். ம்.
ஒண்ணுன்னா ஆம்புலன்ஸுக்கு வழி விட்டோம்னா பிரதர், அதுக்கு பின்னாடி ஏதோ இவங்களுக்கு வழி விட்ட மாதிரி ஆம்புலன்ஸ் பின்னாடியே வர்றது ஒரு கோஷ்டி.
ஆ, அது என்னைக்கோ பட்டு தான் திருந்தாங்க. ஒரு நாள் ஆம்புலன்ஸ் சடனா பிரேக் போடுவோம், அப்ப தெரியும் அவங்களுக்கு என்ன நடக்குதுன்ட்டு.
அப்படி பிரேக் போடாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கூட பதினஞ்சு வண்டி அந்த பைலப் ஆயிடும் ஆம்புலன்ஸ் கூட.
ஆமா, பின்னாடி போய் இப்படி.
ஏன்னா ஆம்புலன்ஸ் பின்னாடியே போனா சீக்கிரம் போயிடலாங்கிற ஒரு இது.
ம். ம்.
ஆ?
அதுக்காக தான் இவங்க வழி விடுறது போல இருக்கு. நிறைய பேர் அப்படிதான் நினைச்சிட்டு இருக்காங்க. அதனால பத்தாயிரம் ரூபாய் ஃபைன் நீங்க ஆம்புலன்ஸ்க்கு வழி விடலன்னா, தேவையில்லாம ஹார்ன் அடிச்சுட்டே இருந்தீங்கன்னு வைங்களேன், பத்தாயிரம் ரூபாய் அதுக்கும் நாங்க ஃபைன் போடுவோம்னு இருக்காங்க.
ஆமா. ம். இது எல்லாமே டூ கே கிட்ஸுக்கு தான் பிரதர் இப்ப கரெக்டா பொருந்துது.
ம்.
டூ கே கிட்ஸ் தான் வந்து அப்படியே சைட்ல உட்காந்துட்டு ஹார்ன் அடிச்சுக்கிட்டு போயிட்டு இருக்கிறது, ஆம்புலன்ஸ் பின்னாடி வேகமா வந்து போறது.
ஏன் அப்- ஆ- அது மட்டும் இல்ல ப்ரோ, இப்ப சிக்னல்ல நீங்க பாத்தீங்கன்னா நம்ம நடுவுல பின்னாடி இருப்பாங்க ஒருத்தர், தூரத்துல சிக்னல் பச்சை விழுந்திருக்கும், பச்சை விழுந்தவொடனே ஹார்ன் அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க.
ம். ம். ம்.
ஏ இவ்வளவு வண்டி போனாதானே அங்க போக முடியும், எப்படி இங்க இருந்து பாய முடியும் அப்படின்னு அது புரியாம ஆஹ் அது புரியாம ஹார்ன் அடிச்சுட்டே இருப்பாங்க.
பறந்தா போக முடியும்.
அந்த அளவுக்கு மனித வாழ்க்கை ரொம்ப டென்ஷனா போயிட்டு இருக்கு.
அதுதான் ஆர்ன் அடிச்சா கூட பரவாயில்ல, நம்ம கிட்ட வந்து லைட்டா முறைச்சிட்டு வேற போவாங்க, ஏதோ நம்ம பிளாக் பண்ணி நின்ன மாதிரி.
ம். ஆஹ். முன்னாடி இவ்வளவு வண்டி லாரி பஸ் எல்லாம் இருக்குடா, நான் வச்சிருக்கிறது பைக், அதை தாண்டி எப்படி போறது?
அதேதான் அதேதான்.
இந்த மாதிரி வந்து ஸ்ட்ரிக்ட் பண்ணியிருக்காங்க போக்குவரத்து ரூல்ஸ்ல.
அதனால ரொம்ப கவனமா இருக்கணும். அதே மாதிரி ஹெல்மெட் அணியாதவங்க நிச்சயம் இந்த ஹெல்மெட்டை போட்டுட்டு போங்க,
ம். ஆமா, அதுக்கான அபராதங்களும் தான் அஞ்சாயிரம் ரூபா நீங்க வந்து கட்டணும் அப்படின்ற மாதிரி இப்ப ஏத்தி உயர்த்திருக்காங்க.
கட்டணும். இன்னொன்னு என்னன்னா பண்டிகை காலம் வேற பிரதர், இவங்க டாஸ்மாக் வேற பண்ண ஃபிக்ஸ் பண்ணிருப்பாங்க, டார்கெட் வச்சிருப்பாங்க.
ஆஹ் அதான் அதான்.
இப்ப அதெல்லாம் என்னன்னா டாஸ்மாக்ல அவங்களே ஊத்தி கொடுப்பாங்க, ஒரு கிலோமீட்டர் தள்ளி இவங்களே பிடிப்பாங்க.
ம். ஆஹ்.
ஆக மொத்தம் தமிழ்நாடு அரசுக்கு ரெண்டு வசூல்.
ஒரு அந்த அந்த கூட்டத்துல ஒருத்தன் நல்லா இருப்பான், டேய் நான் உன்னை கூட்டு போறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அவன் பின்னாடி உட்காந்துட்டு போனா இப்ப அவனுக்கும் வந்து ஃபைன்.
அதேதான் அதேதான்.
ம்.
சரி, ஓகே, அண்ணா யூனிவர்சிட்டி வாங்க, அங்க ஏதோ பிரச்சனை போய்கிட்டு இருக்காமே.
அண்ணா யூனிவர்சிட்டியில வந்து ஏகப்பட்ட பிரச்சனை போயிட்டு இருக்கு. எல்லாம் வந்து இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ் உடைய வயித்தெரிச்சல் தான். என்ன காரணம்னா அண்ணா யூனிவர்சிட்டியில வந்து பெரிய அளவுல முறைகேடு நடந்திருக்கு அப்படின்ற குற்றச்சாட்டுகள் வெளியே வந்திருக்கு.
ம். ம்.
என்னன்னா அது ப்ரோ, ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி பதினேழு காலகட்டத்துல இந்த சான்றிதழ்கள் கொடுப்பாங்கல்ல மாணவர்களுக்கு, அதுக்காக வந்து வெற்று சான்றிதழ்கள் எதுவுமே பிரிண்ட் பண்ணாம அந்த சான்றிதழ்கள் டிசைன் பண்ணி வாங்குவாங்கல்ல, அது வந்து வாங்கியிருக்காங்க.
ம்.
அதுல வந்து தேவைக்கு அதிகமா எயிட்டி பர்சன்டேஜ் அதிகமா வாங்கியிருக்காங்க. இருபது பர்சன்டேஜ் தான் தேவை, ஆனா எண்பது பர்சன்டேஜ் கூடுதலா வாங்கி முறைகேடு நடந்திருக்கு. தப்பான கம்பெனிஸ்க்கு வந்து டெண்டர் கொடுத்து அதுல வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னோட அந்த டிசைனை நிறுத்திட்டாங்க.
ம்.
இப்ப மீதி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் யூஸ் பண்ண முடியாமே இருக்கு. இப்போ இந்த இதுக்கான செலவு பண்ண காசு ஃபுல்லா வேஸ்ட். கிட்டத்தட்ட இருபத்தி நாலு கோடி
இருபத்தி நாலு கோடி வேஸ்ட்.
இருபத்தி வேஸ்ட். அது மட்டும் இல்லாம மாணவர்களுடைய அந்த சர்டிபிகேட்ஸ் எல்லாம் டிஜிட்டலைஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு டெண்டர் கொடுத்துருக்காங்க.
ம்.
அதுலயும் வந்து தேவைக்கு அதிகமா வந்து டெண்டர் கொடுத்து ஒரு பதினோரு கோடி முப்பத்தஞ்சு கோடி வந்து லாஸ் ஆயிருக்கு.
லாஸ்.
இன்னும் நிறைய முறைகேடுகள் வந்து வந்துகிட்டே இருக்கு. இதெல்லாம் வந்து சட்டமன்றத்துல இந்த கணக்கு தணிக்கை அறிக்கை அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசுல தாக்கல் பண்றாங்க. அதுல வந்து எக்ஸ்போஸ் ஆயிருக்கு.
இதெல்லாம் யார் காசு நினைக்கிறீங்க? அந்த மாணவர் அரியருக்காக ஃபீஸ் கட்டுற காசு தான் அந்த முப்பத்தஞ்சு கோடி.
ஆமா, ஆஹ் என்கிட்ட அரியர் வாங்கின காசு தாண்டா இப்படிலாம் போய்கிட்டு இருக்கு அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க அவங்க. ம்.
அதேதான். ஓகே, இந்த சைடு காங்கிரஸ் பக்கம் திருப்புவோம்.
ஆ.
கார்கே, மல்லிகார்ஜுன கார்கே அகில இந்திய காங்கிரஸ் தலைவராக வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்.
ஆமாம். ஆ.
நேற்று வந்து சோனியா காந்திட்ட வாழ்த்தாங்களான்ட்டு அனுமதியெல்லாம் வந்து கேட்டிருக்காங்க, டைம்ல வந்து கேட்டிருந்தாங்களாம்.
ம். ம்.
அனுமதி கொடுக்கவே இல்லையா.
ம்.
என்ன அதுக்குள்ள சோனியா காந்தி நம்ம மேல கோபமாயிட்டாங்களா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கப்பவே சர்ப்ரைஸா சோனியா காந்தி கார்கே வீட்டுக்கே வந்து பொக்கே எல்லாம் கொடுத்து வாழ்த்துலாம் தெரிவிச்சிருக்காங்க.
ம். ம்.
ஏன்னா சோனியா காந்தி இருபத்தி ரெண்டு வருடங்களாக காங்கிரஸ் தலைவராக இருந்திருக்காங்க.
ம்.
ராகுல் காந்தி ரெண்டு வருஷமா இருந்திருக்காங்க. ஆனா இருபத்தி ரெண்டு வருஷத்துல சோனியா காந்தி வீடு தேடி போன ஒரே தலைவரா மன்மோகன் சிங் தான் ஃபர்ஸ்ட்.
ஆ.
இப்போ வந்து மல்லிகார்ஜுன கார்கே வீட்டுக்கு போய் வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க.
அவர் மல்லிகார்ஜுன பழக்க தோஷத்துல வந்து டைம் கேட்டார் போல, ஏங்க இனிமேல் நீங்க தான் தலைவர், நீங்க தான் வந்து டைம் கொடுக்கணும் அப்படின்றது சொல்லி காட்டியிருக்காங்க.
அதேதான். இப்ப ராகுல் காந்தி என்ன சொல்லியிருக்காருன்னா, இனிமேல் நமக்கு பாஸ் யாருன்னா அவர் தான், அவர் தான் எனக்கான வேலையும் நான் சொல்லணும், அவருக்கு ஏதாவது வேலை கொடுத்தாலும் நான் செய்ய தயாரா இருக்கேன்னு சொல்லிட்டு மனம் திறந்து பேசியிருக்காரு ராகுல் காந்தி.
ம். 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 சோனியா காந்தி அதை தான் சொல்லியிருக்காங்க போல இருக்கு.
ம்.
நீ என்னோட எண்ணம் காங்கிரஸ்ல என்னவா இருக்கும் அப்படின்றத கார்கே தான் வந்து சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருக்காப்புல.
ஆமா,
மாப்பிள்ளை இவர் தான், ஆனா போட்டிருக்க சட்டை எந்த இல்லை அப்படின்ற மாதிரி தான் ஆனா உள்ள பேசிக்கிறாங்க.
அதேதான் பிரதர். அதனாலதானே பிரதர் அவங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஆட்களை வந்து கைப்பாவையாக கார்கே கொண்டு வந்து வச்சிருக்காங்க முன்னாடி.
ம். ம்.
மோடி வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு, ஸ்டாலின் வந்து வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு, எல்லா பக்கமும் இருந்து கார்கே வாழ்த்து வந்துகிட்டு இருக்கு.
ஆமா. ம்.
ஆனா கார்கே ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு.
ம்.
ஏன்னா காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் சீனியர் ஜூனியர் அந்த மோதல் தான் பெருசா வெடிச்சுக்கிட்டு இருக்குல்ல.
ம்.
அதனால காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் சீனியர் ஜூனியருங்கிற பாகுபாடு கிடையவே கிடையாது.
ம்.
எல்லாருமே நம்ம கட்சிக்காக வந்து சேவை செய்ய போறோம், பாசிச அரசாங்கத்தை வீட்டுக்கு அனுப்ப போறோம்.
ம்.
அதனால நம்ம அதுல கவனமா இருக்கணுமே தவிர நமக்குள்ள அடிச்சு கூடாதுங்கிறத முதல் பாயிண்ட் நல்லா தான் இருக்கு, ஆரம்பம் நல்லா தான் இருக்கு, ஃபினிஷிங் கரெக்டா இருக்கணும்.
ம். ம். ம்.
ஃபினிஷிங் எதுல கரெக்டா இருக்கணும்? எலெக்ஷன் ஜெயிச்சாங்கன்னா ஃபினிஷிங் கரெக்டு, இல்லைன்னா இல்ல.
ஆமா. நீங்க இந்த பக்கம் யாத்திரை நடத்திருப்பீங்க, ஒருத்தர் வந்து நெட்ஃபிளிக்ஸ்ல படம் பார்த்துட்டு இருக்காப்புல.
பாத்துட்டு இருக்காரு அவரு.
ம்.
கார்த்தி சிதம்பரம் ஆதரவு பெற்ற வேட்பாளர் தான் வந்து சசி தரூர்.
சசி தரூர். ம்.
நேத்து சசி தரூர் வாங்கின ஓட்டு இருக்குல்ல, ஆயிரத்தி சொச்சம் வா-, வாக்குகளை போட்டு தம்ஸ் அப் எல்லாம் போட்டு காமெடி பண்ணிக்கிட்டு இருந்தாப்புல கார்த்தி சிதம்பரம்.
என்ன செல்ஃப் ட்ரோலா?
ஆ? எப்படி டெவலப் பண்ண போறாங்கன்னே தெரியலையே பேக்கரிய.
ஆமா. அக்டோபர் இருபத்தி ஆறாம் தேதி கார்கே வந்து முறைப்படி தலைவரா வந்து பதவியேற்க இருக்காரு. பிஜேபிக்கு இதுல வந்து ஒரு பாயிண்ட் வந்து போயிருச்சு. என்னன்னா, இவெல்லாம் வந்து குடும்ப ஆட்சி, குடும்ப கட்சிகளை ஒழிப்போம் அப்படின்ற அந்த பேச்சை வந்து செஞ்சிட்டு இருந்தாங்க.
ம்.
இப்போ வந்து டைரக்டா அப்படி அடிக்க முடியாத சுச்சுவேஷன் அவங்களுக்கு எழுந்திருக்கு.
ம்.
ஆனா பின்னாடி இருந்து மறைமுகமா வந்து குடும்பம் தான் இயக்குது அப்படிங்கிற தங்களுடைய நரேஷனை வந்து மாத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
இருக்கு. ஆனா என்னன்னா அவருக்கு எண்பது வயசு ஆயிடுச்சு பிரதர். இப்ப தீவிரமா இறங்கி வேலை செய்ய வேண்டிய கட்டாயத்துல காங்கிரஸ் இருக்கு.
ஆ. ஆ.
எண்பது வயசு ஒரு முதியவர், பெரிய முதியவர்.
ம்.
எண்பது வயசுல நான் வீட்டு தாத்தா இருந்தா, தாத்தா நீ பேசாம பேப்பர் படிச்சுட்டு அமைதியா இருன்னு சொல்ற வயசுல கட்சியை வந்து இப்போ நிர்வகிக்கிற பொறுப்பை கொடுத்துருக்காங்க.
ஆமா. ஆமா.
பாப்போம் என்ன பண்றாருங்கிறத.
ம். ஓகே.
மோடிஜி நமக்கு தீபாவளி பரிசு கொடுத்திருக்கார்.
அப்படியா?
ஒரு டாலர் எண்பத்தி மூணு ரூபா ரெண்டு காசு. எல்லாம் ஜோரா கைத்துட்டுங்க.
நான் நான் கூட பரிசு நான் கூட பரிசுன்னோட பதினஞ்சு லட்சம் எங்கேயோ போட்டாரோன்னு நினைச்சேன் நானு.
ஏய், தீபாவளி பரிசு. அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை ராசா.
ம், அதுக்கு வாய்ப்பு இல்லை.
இனிமேட்டு நூறு நோக்கி போகும்னு எதிர்பார்க்கலாம். எப்படி நம்ம வந்து பெட்ரோல் வந்து நூறு நோக்கி போகும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாள் எண்ணிக்கிட்டு இருந்தோமோ சச்சின் ஸ்கோர் மாதிரி, அதே மாதிரி டாலரும் நூறு ரூபாயை தொட போகுது.
ம். ம். ஏன் நூறு நோக்கி போனா நல்லது தானே, அதிகமா தானே போயிட்டு இருக்கு.
ஆஹ் நிர்மலா சீதாராமன் அப்படிதானே சொல்லுவாங்க, ரூபாயின் மதிப்பு குறைவில்லை, டாலரோடைய அந்த மதிப்பு ஸ்ட்ரென்தன் ஆகிக்கிட்டு இருக்கு.
ம். பி பாசிட்டிவ், பாசிட்டிவா பேசுங்க அப்படிங்கிறாங்க அவங்க.
ம்.
அதுதான்.
அதான் வாழ்த்து. தீபாவளி பரிசு எல்லாரும் கிடைச்சா நியூஸ் பார்த்துடலாம்.
ஆமா. போயிரும்.
ரொம்ப கஷ்டப்பட்டு வீடு கட்டுறேன், இருந்தாலும் பயமா இருக்கு, நிலம் யாருதுன்னு தெரியல அப்படிங்கிறாங்க.
கடன் அதிகமாயிருச்சா?
பல பேர் நிலம் சும்மா இருந்துச்சுன்னா வீடு கட்டிட்டு வர்றாங்க சென்னையில.
ம். சரி, காலியா இருக்க ஒரு கொட்டையை போடுவோம்டா.
ஸ்டாஃப் தீபாவளி கம்பெனில என்ன கொடுப்பீங்க?
கம்பெனில தீபாவளி அன்னைக்கு லீவு கொடுப்போம், எடுத்துட்டு அடுத்த நாள் வேலைக்கு வந்து சேரு.
அதுதான் இம்பர்ஃபெக்ட் ஷோ தான். தீபாவளி அன்னைக்கு மட்டும் தான் லீவு, அடுத்த நாள் வந்து ஷோ இருக்கு.
லீவு. ஆமா.
சந்தோஷமா தான் சொல்றேன்.
இரவு முழுவதும் ஆறுமுகசாமி அறிக்கையை படித்துக் கொண்டிருந்தேன்.
ஒன்று மட்டும் தெளிவாக புரிந்தது.
அடுத்து எந்த ஒரு விசாரணை ஆணையம் ஆறுமுகசாமியின் கீழ் அமையாது அப்படின்னு போட்டிருக்காங்க.
ம். குஜராத் மாடல் பயத்தில் திராவிட மாடல் என உளறிக் கொண்டிருக்கிறார்கள் குஷ்பு.
இங்க இலவசத்தை குறை சொல்லி கொண்டு குஜராத்தில் இலவச சிலிண்டர் அறிவிப்பதே திராவிட மாடலை காப்பி அடித்த குஜராத் மாடல் ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டு குஷ்பு கொஞ்சம் பதில் சொல்லியிருக்காங்க.
ம். அவார்டு யாருக்கு ப்ரோ?
ஆம்னி பேருந்துகள்லாம் நாலாயிரம் மூணாயிரத்தி ஐநூறு இப்படிலாம் வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
கேட்கறதுக்கு நாதி எல்லாம் போயிடுச்சு மக்கள் சார்பா நின்று.
ஆமா, மக்களை தான் குறை சொல்றாங்க, நீங்க ஏன் அந்த பஸ்ல போறீங்கன்ட்டு. ம்.
ஆமா, உனக்கு எதுக்கு ஏசி பஸ்ஸு?
இப்படி ஆகி போச்சு நிலைமை. ஆ.
நீ கவர்மெண்ட் பஸ்ல போக வேண்டியதானே, நடந்து போக வேண்டியதானே, இல்லை கார்ல போக வேண்டியதானே?
ம். அதானே.
ஆம்னி பேருந்துகள் இவ்வளவுதான் விளங்குறாங்க, ஓரமா போயா அப்படிங்கிறாங்க.
ம். ஆமா.
அதனால நம்ம ஸ்டாலின் வந்து ஓரம் போ அப்படிங்கிற விருது கொடுத்துடலாம்.
ஆ. ஓரம்போ ஓரம்போ
ஓரம் போ, ருக்குமணி வண்டி வருது,
அதேதானா? ஆமா, சிறப்பான பாடல்.
ஓரம் போ ஓரம் போ அப்படிங்கிற விருது ஸ்டாலின் கொடுத்து
ஓகே,
முடிச்சுக்கலாம். அந்த one year two year life time வேணுங்கிறவங்க நிச்சயம் வந்து பயன்படுத்திக்கோங்க.
லிங்கில் டி தீபாவளி பரிசு காத்திருக்கிறது.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.